ஒரு நடு ராத்திரி கடலோரத்தை சேர்ந்த கிராம மக்கள் சாத்தான பெட்டிக்குள்ள அடைச்சி அது வெளியில வராம இருக்க ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சாத்தானோட உக்கரத்தால அந்த கிராமமே பத்தி எரியுது. கடைசி அந்த ஊர் மக்கள் அந்த சாத்தான நடுக்கடல்ல கொண்டு போய் போட்டுட்டு யாரும் அந்த கடலுக்குள்ள போக கூடாதுன்னு கடலை சுத்தி வேலி போட்டுட்டு ஒரு போர்டும் வச்சிடுறாங்க. கடலுக்கு போகாததுனால அந்த கிராமத்துல இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதனால அவங்க வெளியூர்ல போய் வேலை செய்ய வேண்டிய நிலைமை வருது. அந்த தடையையும் மீறி கடலுக்குள்ள போறவங்க மர்மமா இறந்துகிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் காணாம போன தன்னோட அப்பாவை கண்டுபிடிக்க கடலுக்கு போக நினைக்கிறான். அதனால அந்த ஊர்ல கிங்குன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் கூட இவன் சேர்ந்துக்கிறான். இந்த கிங்கு தன்னோட முதலாளிக்காக கடல் அட்டையை கடத்துற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த சின்ன பையனும் அவங்க கூட சேர்ந்து அந்த கடத்தல் வேலையை பாக்குறான். ஒரு நாள் அந்த சின்ன பையன் கடல் அட்டை இவ்வளவு வெயிட்டா இருக்காது, இந்த பெட்டிக்குள்ள வேற ஏதோ இருக்கு, பிரிச்சு பார்க்கணும்னு சொல்றான். அதுக்கு கிங்கோ அவன் சொன்னதை கேட்காம வந்த வேலையை பாருன்னு சொல்லிடுறான். அங்க வந்த கோஸ்ட் கார்டு சுட்டதுல அந்த சின்ன பையன் இறந்து போயிடுறான். இப்ப கிங்குக்கு சந்தேகம் வந்து அந்த பெட்டியை பிரிச்சு பார்த்தா உள்ள போதை மருந்து இருக்கு. இவ்வளவு நாள் இந்த முதலாளி தன்னை ஏமாத்தி இருக்கதை தெரிஞ்சுக்கிட்ட கிங் இனிமே இந்த வேலையை பார்க்க கூடாது, கடலுக்கு போய் மீன் பிடிக்கலாம்னு தன்னோட தாத்தா கிட்ட சொல்றான். அதுக்கு இவனோட தாத்தா ஒரு உண்மையை சொல்றாரு. உன்னோட உண்மையான தாத்தா நான் இல்ல, உன்னோட தாத்தா இந்த ஊருக்கே தலைவரா இருந்தாரு. இந்த ஊர்ல இருக்கிறவங்க கடல்ல போய் அட்டை எடுக்கிறப்ப நிறைய பேர் இறந்து போய்கிட்டே இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக உன்னோட தாத்தா ஒருத்தர் கிட்ட உதவி கேட்டு போனாரு. ஆனா உதவி கேட்டு போனவர் தான் இந்த கிராமத்து மக்களை மிரட்டி இன்னைக்குள்ள இருக்கிற தங்கத்தை எடுக்க அனுப்பும் போதுதான் இவங்க எல்லாம் இறந்து போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அதனால அந்த கிராம மக்கள் அவரை அடிச்சு கொன்னு பொட்டியில வச்சு இந்த கடல்ல போட்டுட்டாங்க. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறமும் அந்த தங்கத்து மேல இருந்த ஆசை அவருக்கு இன்னும் போகல. அதனால அவரோட ஆவி இந்த கடல்ல சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இந்த கதையை கேட்ட கிங் இதை கட்டுக்கதை நிரூபிச்சு நான் மீன் பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு தன்னோட நண்பர்களை கூட்டிக்கிட்டு கடலுக்குள்ள போகிறான். நடு கடல்ல போனதும் பயங்கரமான காத்து அடிச்சு இவங்க கப்பலையே அது சொல்லட்டி எடுக்குது. அப்போ கடலை பார்த்தா இவன் கப்பலை சுத்தி வெறும் எலும்பு கூடுங்களா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த கடலுக்குள்ள போய் இறந்து போனவங்களோட எலும்பு கூடுதான் அது. அப்பதான் இவங்க தாத்தா சொன்ன அந்த கதை உண்மையான கதைன்னு இவன் புரிஞ்சுக்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.